இந்த பொம்பளை பிள்ளைகளை கை நீட்டி அடிக்கிறவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பொம்பளை பிள்ளைகளை கை நீட்டி அடிக்கிறவன் கண்டிப்பாக ஒரு ஆம்பளையே கிடையாது. பள்ளிக்கூடம் சொல்லுது, அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆனால் அது பொம்பளை பிள்ளையாக நடந்துக்கிற பொம்பளை பிள்ளைய கை நீட்டி அடிக்கிற ஆம்பளைகளை பற்றி. அதுலேயே இன்னொரு கேட்டகரி ஒன்று உண்டு. கோவப்படாதீங்க, நீங்களுமா அதுக்குள்ளேயும் சப்போர்ட்டுக்கு வந்துடுறாங்கப்பா. பார்க்குறதுக்கு பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் ஆனால் இந்த வடிவேலு காமெடி மாதிரி தான், நெசத்தில் நான் ஆம்பளை அடியும்பாங்கல்ல. நானும் ஒரு இருபது நிமிஷமாக வெயிட் பண்ணி பார்த்தேன், அடங்குற மாதிரி தெரில. அது அநேகமாக ஏதோ ஒரு ஏரியா பிரச்சனைன்னு நினைக்கிறேன். இது என்ன தான் குறைச்சிக்கிட்டு இருந்தாலும் ஆப்போசிட் பார்ட்டி கொஞ்சம் கூட அசர மாட்டேங்குதுன்னு வைங்கள, அது கடந்துட்டு போகுது. இப்போ அந்த நம்ம விஷயத்துக்கு வருவோம், அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா? இப்போ அந்த மாதிரி பொம்பளைங்க, அதாவது பொண்ணுங்க கோவத்துலேயும் சரி, குணத்துலேயும் சரி, அப்புறம் பிஹேவ் பண்ணுறதுலையும் சரி, பூராவுமே பசங்க. அதாவது ஜென்ரலாக இதை வந்து ஜென்ரல் கேட்டகரியே பிரிக்கவே முடியாது. இந்த கோவம், சண்டை, அதுக்கப்புறம் அந்த திமிரு, இதெல்லாம் வந்து பர்சன் டு பர்சன் மாறும். ஆம்பளைங்களில் அடங்கி போகிறவனும் இருக்கான், பொம்பளைங்களில் அடங்கா பிடாரியாகவும் இருக்குது. இதில் என்ன பண்ணுறாங்க, இந்த மேலே கை வைக்கிறப்ப மட்டும், அதாவது ஒன்று வந்து அநியாயத்துக்கு ஏதாச்சும் ஒன்று பேசும், அமைதியாக இருக்கிறவனை கூட ஆக்ரோஷமாக மாற்றி விட்டுரும். அந்த அளவுக்கு வார்த்தை பிரயோகங்கள்லாம் பயங்கரமாக இருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகிறப்போ ஆக்சுவலி அடிக்கிறதுன்றது அதை அடக்கிறதுக்கான ஒரு டாக்டிக்ஸ் தான், உண்மை அதுதான். அடிக்கணுன்ற எண்ணத்தோடு போயிட்டு, அதாவது அது வேறு. சில நேரங்கள் அது வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகிறப்ப அதை அடக்கிறதுக்கான ஒரு டூலாகவும் இந்த அடி பயன்படுது. அப்படி அடிக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் நமக்கு பலமாக அடி விழுந்துடும். நிஜமா நம்ம வேணால் நினச்சிக்கிட்டு இருக்கலாம் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்குன்ட்டு, ஆனால் அது வாங்கும்போது தான் தெரியும் நம்ம எவ்வளோ வீக்கு அப்படின்றது. ஆனால் ஜென்ரலாக என்ன ஒரு ஒப்பீனியன் சொல்லுவாங்கன்னா, பொம்பளை புள்ளைய போய் நீ அடிக்கலாமா, என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, எதனால் அவன் வந்து ட்ரிகர் ஆனா, அதை பற்றியெல்லாம் யாருக்கும் எந்த கவலையும் கிடையாது. உண்மையிலேயே அடி வா, அதாவது அந்த ஆம்பளை இருக்கான் இல்லையா, அடித்த ஆம்பளை, அடக்க முடியாத அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயத்துக்கே உள்ள எடுத்தோன்னே பட்டு பட்டுன்னா மோஸ்ட்லி இப்போ யார் கை வைக்கிறதில்ல. மோஸ்ட்லி ஒரு எக்ஸ்ட்ரீம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் அதை பார்க்க வர்றவங்க எல்லாருமே, அதாவது ரோட்டில் நீங்கள் ஜென்ரலாக போயிட்டுருக்கீங்கன்னு வைங்களேன், ஒரு பொம்பளை பிள்ளைய ஒருத்தன் போட்டு அடிக்கிறான். நம்மளால் என்ன பண்ணுவோம், அவனை திட்டுவோம். முடிஞ்சால் போய்ட்டு அந்த பிள்ளையை பிரித்து கூட்டி வந்து அவனை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண பார்ப்போம். என்னென்னு தெரியாமல் அவனையே ப்ளேம் பண்ணுவோம். ஆனால் ஒரிஜினலாக என்ன நடந்துச்சுன்னு அந்த ரெண்டு பேருக்கு இடையில தான் தெரியும். அது அடிக்கிறது தப்பா ரைட்டா? என்னை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலையில் சில நேரங்களில் பொம்பளைங்களை வந்து கை நீட்டி அடிக்கிறதுன்றது ஏன் எதுக்குன்னு தெரியாமல் அதை ஜட்ஜே பண்ண முடியாது, ஜட்ஜு பண்ணவும் கூடாது. ஒரு பொம்பளையும் பொம்பளையும் சண்டை போட்டால் நம்ம ஏன் பொம்பளையெல்லாம் அடிச்சுக்கலாமான்னு கேட்குறோமா? ஆனால் ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் சண்டை போட்டால் பழி பூரா ஆம்பளை மேலே. இதெல்லாம் அநியாயமாக தெரியலையா? யோசிச்சு பாருங்களேன். இல்லை, ஜென்ரலாக தோணுச்சு. ஒரு சம்பவம் இன்றைக்கி பார்த்தது. அதை பார்த்ததுக்கு அப்புறம்தான் போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்குறப்போ அந்த ஆம்பளை பையன் பாவம் அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு அந்த ஸ்டோரி இருந்தது. வேறு எதுவும் இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி பொண்ணுங்களை சமாளிக்கிறதுக்காக சில நேரங்களில் அவங்க கூட ஃபிசிக்கலாக எஃபோர்ட் எடுக்கிறது கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக மட்டுமே, சரியா தப்பா?